அடுத்தது உண்ணாவிரத போராட்டமும் நாங்கள் முன்னெடுக்கிற.
ஜனாதிபதி வந்து தங்களை பார்க்கணுமன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து
சொன்னா அந்த எல்லைக்கு அங்கால இருந்து ஸ்டேட் ஆகும்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு தான் நேற்று கோர்ஸில் சொன்னதாங்க முகத்துக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எங்களுக்காக ஒருத்தர் அங்க குரல் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார்.
இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் எல்லாரும்
பல்கலைக்கழகங்களையும் நீங்க மூடுங்க. என்ன வந்து எல்லா பட்டதாரிகளும் குறைவினம்.
அதாவது எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறார். நாங்கள் பார்க்க அவங்க செல்ஃபி எல்லாம் எடுக்கிறார். அப்ப இதுல ஒரு எட்டி பார்த்துட்டாலாவது பார்த்துட்டு சந்தோஷத்துலயாவது நாங்க போவோம். ஏதோ ஒண்ணு.
இப்போ வந்து எங்களை கச்சேரிக்கு ரெண்டு பேர் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்ல கதைக்கிறதுக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து சமூக வலைத்தளங்களில் தெரிஞ்சிருக்கும். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்திருக்கின்றார். தற்சமயம் வருகை தந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கச்சேரியில வந்து டிசிசி மீட்டிங்கில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவற்றை கண்ணில் படும் வரைக்கும், அதாவது வந்து கவன ஈர்ப்பு போராட்டம், ஜனாதிபதி வந்து தங்களை பார்க்கணுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டம் தொடர்பாகவும் ஜனாதிபதியின் வருகை தொடர்பாகவும் இந்த காணொலி அமையிருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
இன்றைய தினம் வந்து யாழ் மாவட்ட செயலகத்துக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்துக்காக வருகை தர இருக்கின்றார். அதற்காண்டி வந்து இந்த வீதியெல்லாம் பார்க்கும்போது பரபரப்பாக இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். இன்றைய ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு வந்து இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் எல்லாரும் வந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய தினம் டிசிசி மீட்டிங் வந்து அதை வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து எல்லாரும் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கும் என்று நினைக்கிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் வைத்தியர் அர்ச்சுனா வந்து வேலையில்லா பட்டதாரிகள் சார்ந்து இந்த கூட்டத்தில் வந்து கதைப்பார் என்று எல்லாரும் எதிர்பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து போலீசார் வந்து இந்த வேலையில்லா பட்டதாரிகளின் தலைவரிடம் வந்து ஏதோ கதைச்சிட்டு போகிறது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வேலை அதாவது வந்து படிச்சுட்டு தங்களுக்கு வேலை கிடைக்கணுமென்ற நோக்கத்துக்காண்டி வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து இன்றைய தினம் ஜனாதிபதி பார்க்கணும், தங்களோட போராட்டத்தை பார்த்து தங்களுக்கு ஒரு தீர்வு தரணுமென்ற நோக்கத்துக்காண்டி வந்து கச்சேரியை அண்மித்த பகுதி, அதாவது வந்து யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அண்மித்த பகுதியில் வந்து அமைதி வழி போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
එතන යන්න අතෙන් කරන් යන්න. ඔය ටක් ගාලා යන්න.
நாங்கள் முரண்படையில மதிக்கிறோம்.
அது இல்லை இல்லை, அதை சொல்கிறேன். இதை வந்து ஆர்ப்பாட்டம் செய்யணும். அந்த எல்லைக்கு அங்கால இருந்து சீட்டாகனு தான் சொல்கிறேன். உங்களுக்கு தான் நீட்டு கோர்ட்ஸில் சொன்னதான்.
මොකද කියන්නේ?
நான் சார் என்னைக்கு தான் வாங்கி උසාවියෙන් දාන්න එක දුන්නනේ.
ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගිහිල්ලා දානවා උසාවියට ඒකයි.
අල්ලඩිකි சட்ட ரீதியாக நடவடிக்கை கொண்டிருக்கு.
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග ක්‍රියාත්මක. ඔයාට කිව්වනේ පැහැදිලිව ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு.
ආ ටක් ගාලා අතරින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහිල්ලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්.
அந்த ரோட் பிளாக்கு அங்கால இருந்து
හරි. ඕකේ. වෙන්නේ.
என்ன செய்ய போறீங்க?
எஸ் சசியா.
என்ன செய்ய போறீங்க இப்போ?
நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடெண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம்
ඒ යන්න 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 මෙතන කරන්න නැතුව අතන කරන්න.
மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸில் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டிருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூட விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதை இங்கே பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை ம மதித்து தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ நான் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூணு பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா. ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம்.
ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா அப்ப?
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
Okay.
Okay, excuse.
என்னன்னா வந்து தொழிலமைச்சர் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறார். வந்து பட்டதாரிகள் வந்து அரசாங்க வேலையை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனியார் வேலையையும் வந்து பார்க்க சொல்லி. இப்ப தனியார் வேலைக்கு வந்து கிராஜுவேட் நாங்கள் போனோம்டா அவங்க வந்து எங்களை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இதுக்கு வந்து இதுக்கு நாங்க அவங்களோட வேலையை விட நாங்கள் வந்து கொஞ்சம் தகுதி கூடவா இருக்கிறதால எங்களை எடுக்க மாட்டோம், நீங்க ஏன் இந்த வேலைக்கு எல்லாம் வாரீங்கன்னு சொல்லிதான் பிரைவேட்காரர் வந்து எங்களை எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணினேன். அப்ப வந்து அரசாங்க வேலைக்காக மட்டும்தானே எல்லா மாணவர்களும் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு வந்து நாங்க பல்கலைக்கழகம் செல்றோம். அப்ப நீங்க பல்கலைக்கழகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்களையும் நீங்க மூடுங்க. என்ன வந்து எல்லா பட்டதாரிகளும் குறைவினம் ஏஎல் ஓஎலோட வந்து எல்லாரும் பிரைவேட் வேலைக்கு போகலாம் தானே. அப்படி என்ன நீங்க பல்கலைக்கழகத்தை எடுத்து மூடினீங்கன்னா நாங்கள் வந்து ஏஎல் ஓடைய வந்து தனியார் துறைக்குள்ள போவோம். கிராஜுவேட் ஆயிட்டு வந்து நாங்க வந்து பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்கள் கவர்மெண்ட் வேலையை வந்து தேடுறோம் என்று சொல்ற கதையும் செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்ப இந்த எங்களோட சமூகத்துல இருக்கிற ஆட்களும் சரி, எங்களோட குடும்பங்கள்ல இருக்கிற ஆட்கள் ஒரு சிலரும் சரி, பென்ஷனுக்காக அதை மட்டுமே எல்லாரும் நோட் பண்ணினோம். ஆனா அதுக்காக இல்லை, நாங்க வந்து படிச்சது வந்து அரசாங்க வேலைக்காக மாத்திரம்தான். அதை விட்டுட்டு நாங்க பென்ஷனுக்காகவோ எதுக்காகவும் இல்லை. ஆனா இப்ப போனா இப்ப நாடு இருக்கிற நிலைமைக்கு எங்களுக்கு பென்ஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானே. அறுபது வயசுக்கு பிறகு நாங்க வீட்டுல இருந்து நாங்கள் எங்களோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு அதோட வந்து அந்த காசு வந்து எங்களுக்கு வந்து நாங்க உழைக்கணும். இப்ப எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்ட சில ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்காகவும் நாங்க அரசாங்க வேலைக்கு போகணும். ஏன்னா பென்ஷன் அதுல வரும். எப்படி அதை விட நாங்க வந்து பணம் உழைக்கிறது வந்து எங்களோட ஒரு மரியாதை, எங்களுக்கு அது ஒரு சுதந்திரம் மாதிரி. முக்கியமா பெண்களுக்கு வந்து அது எங்களோட ஒரு சுதந்திரம். அது இருந்தா எங்களுக்கு அந்த சமூகத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை அது எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காகவும் தான் நாங்க இந்த வேலையை வந்து நாங்க கட்டாயம் எங்களுக்கு தரணும் என்று சொல்லி எங்களோட ஜனாதிபதியை கேட்டுக்கொள்றோம்.
இப்போ ஒரு கதைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்லுதுண்டு வைங்க, இவ்வளோ பேருக்கு வந்து உங்களால் வேலை கொடுக்க இயலாது, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலையை தாண்டி வந்து ப்ரைவேட்டில் உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
பிரைவேட் வேலை எல்லா பிள்ளைகளும் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு சில பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளுவாங்க, ஒரு சில பிள்ளைகள். இப்ப நீங்க ஆர்ட்ஸ் எடுத்துக்கோனீங்கன்னா தமிழ் படிச்சாக்கள், ஜியோகிராபி எடுத்தாக்கள், ஹிஸ்டரி படிச்ச பிள்ளைகளை கொண்டு போய் பிரைவேட்டுக்கு கொண்டு போய் நீங்க என்ன வேலை தருவீங்க? ஒரு வேலையுமே எடுக்க இல்லாது. மியூசிக் படிச்ச பிள்ளைகள், டான்ஸ் படிச்ச பிள்ளைகளால பிரைவேட் வேலையில போய் என்ன செய்யலாம்? இங்க ஏன்னா பக்கத்துல நிக்கிற பிள்ளையே டான்ஸ் தான். அப்ப அந்த பிள்ளைகளை கொண்டு போய் பிரைவேட்ல விட்டா என்ன வேலை தருவீங்க? அப்படின்னு அந்த பிள்ளைக்கு டான்ஸ் மியூசிக் படிச்ச பிள்ளைகள்னா தனிப்பட்ட ரீதியில அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டுல ஒரு ஸ்கூல் அமைச்சு கொடுத்து மாணவர்கள் அங்க வந்து சேர்த்து சொல்லி அப்படி ஒரு வீட்டுல அப்படி ஒரு முயற்சிக்கு எங்க அரசாங்கம் கை கொடுக்குமா?
டிஎஸ் ஆபீஸ்ல கூட டிஎஸ் ஆஃபீஸில் கூட அதுக்குள்ள இருக்கிறவங்க ஃபைனான்ஸ் படிச்சவங்கள என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் என்னத்துக்கு வந்தவொடனே மறைமுகமா கூட தாக்குறாங்க, ஆனா நேரடியாக கூட தாக்குறாங்க. இப்ப ஃபைனான்ஸ்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் படிச்சார்கள் இருக்கிறாங்க, மற்ற எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் மற்றது டான்ஸ் டான்ஸுக்குரியவர்களுக்குன்னு சொன்னா ஒரு ஸ்கூல் தான் பொருத்தமா இருக்கு. வேற வேற வேலையில கொண்டு போட்டா அவங்க என்னது தான் செய்கிறது, அங்க இருந்து ஒன்றுமே செய்யலாது. இப்ப மூவாயிரம் பட்டதாரிகளை முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு சொல்லியிருக்காங்க வேலை கொடுக்குறோன்னு சொல்லி இந்த நியூஸ்ல கூட வந்திருக்கு. அப்ப அதை எதை நாங்க நம்புறது? தரமாட்டோம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, ஒரு பக்கம் நியூஸ்ல வெளியில விடுறாங்க இப்படி கொடுக்க போறோம்னு சொல்லி. அப்ப நாங்க எதை நம்புறது? எங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று தேவைன்ற பட்சத்துல இதுல வந்து நிக்கிறோம். இப்ப ஜனாதிபதி எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறாரு, நாங்கள் பார்க்க அவங்க செல்ஃபி எல்லாம் எடுக்கிறாரு. அப்ப இதுல ஒரு எட்டி பார்த்துட்டாலும் பார்த்துட்டாரு சந்தோஷத்துலயாவது நாங்க போவோம், ஏதோ ஒண்ணு நடக்க போதுண்டாது. இப்ப எதுவுமே இல்லாம இருக்கு எங்களுக்கு.
இன்றைய தினம் ஜனாதிபதியின் வருகைக்கு வந்து கவனஈர்ப்பு போராட்டத்தை வேலையில்லா பட்டதாரிகள் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அருகாமையில் வந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
வணக்கம், நான் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட உறுப்பினராக இருக்கிறேன். நாங்கள் பல தடவைகள் இந்த கோரிக்கைகளை நாங்கள் எங்களுக்கு வேலை கிடைக்கணும்ன்ற கோரிக்கைகளை முன் வச்சு பல தடவைகள் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஆளுநருக்கு, அதாவது வடமாகாண ஆளுநருக்கு நாங்கள் வடமாகாண ஆளுநருக்கு நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்தனாங்க, நாங்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக எங்களுக்கு அனுமதி தர சொல்லி. ஆனால் எங்களோட அனுமதி எங்களுக்கு தரையில. பிறகு போலீசாரால எங்களுக்கு வந்து எங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பிறகு அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு லோயரை வச்சு வழக்கை நாங்கள் பேசி தீர்த்து அதை உடைத்து மறுபடியும் நாங்கள் இந்த ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு நாங்கள் அஹிம்சை வழியில போராடி கொண்டிருக்கிறோம். எங்களால் பல வழிகளில போராட்டம் எடுக்கப்பட்ட போதிலும் அது அனைத்துமே அஹிம்சை ரீதியான போராட்டமாக காணப்பட்டது. தற்போது மூன்று நாட்களுக்கு முதல் நாங்கள் மரக்கன்று தானம் பண்ணி, நேற்றைய தினம் இரத்த தானத்தையும் பண்ணி, இன்றைய தினம் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம். சொல்றேன். ஓகே,
சரி,
நாங்கள் ஜனாதிபதியை ஒரு காலம் எதிர்த்து போராடல, எங்களுக்கான நீதியைத்தான் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் பல்கலைக்கழகத்துல அஞ்சு வருடமாக படித்து நாங்கள் வெளியேறி எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவும் எங்களுக்கான ஒரு அரசு அங்கீகாரத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அஹிம்சை வழியில இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். நன்றி.
மற்றது இந்த உங்களோட போராட்டக்காரர் சார்பாக வந்து ரெண்டு பேரை வந்து ஜனாதிபதி இந்த செக்யூரிட்டி கிட்ட சந்திக்க கூட்டிட்டு போயினோம். அல்லது இப்போ செக்யூரிட்டிகிட்ட கதைக்கிறது நல்லமா அல்லது வந்து ஜனாதிபதியோட கதைக்கிறது நல்லமா நினைக்கிறீங்களா?
பொதுவா ஜனாதிபதியோட கதைக்கிறதா நல்ல. ஏனென்றா செக்ரட்டரியில கதை கேட்க அது நேரடியா ஜனாதிபதிக்கு அந்த தகவல் செல்லுமா என்பது ஒரு ஐமிச்சமான ஒன்று தான் எங்களுக்கு. அதால நாங்க நேரடியாக வந்து எங்களை ஜனாதிபதி சந்திக்காவிடிலும் ஒரு நேரம் ஒதுக்கி எங்களை எங்கள் நிலைமையை இதை இதை பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு காணுமென்று நாங்கள் நினைக்கிறோம்.
உங்கள் சார்ந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்றைய டிசிசி மீட்டிங்லேயே சார்ந்து கதைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கதைப்பதாக வாக்குகள் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த விதம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. கதைத்தால் எங்களுக்குரிய நல்ல ஒரு கோரிக்கையின் உச்சகட்டம் தெரியும் என்று நினைக்கிறோம்.
மற்றது என்னன்னு சொன்னால், இப்போ வடமாகாணத்தில் வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கணக்க பேர் இருக்கணும் தானே. இப்போ உங்களோட போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஊடகம் சோசியல் மீடியாக்கள்னு சொல்லி கன இதில் பார்க்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பேர் தான் இந்த போராட்டத்தில் வந்து பங்கு கொள்ளணும் தானே. அதுக்கான காரணம் என்ன?
காரணம் காரணம் சொல்ல போனா எல்லாட்ட காரணமும் தெளிவாக சரியாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னா திருமணத்தை பெண்களை பொறுத்தவரையில திருமணத்தை சாட்டி வேலையை சாட்டி திருமணத்தை பிற்போட்டாக்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட வயதலை வயதெல்லை அடைந்தது பிறகு திருமணத்தை கூட தள்ளி போடலாம். அப்ப குழந்தை இருக்கிறார்கள் டக்குன்னு விட்டுட்டு வரையலாம். தூரத்திடத்துல இருக்கிறார்கள், அஞ்சு மாவட்டத்திலையும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறார்கள் வருவாங்க. தூரத்துல இருக்கிற நானெல்லாம் மன்னார்ல இருந்து தான் வந்திருக்கிறேன். அப்ப ஒரே வாரத்துக்கும் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வேலை இல்லைன்றதால எங்களுக்கு போக்குவரத்து கூட ஒரு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு நாங்க வந்து போறதுக்குரிய போக்குவரத்து கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. அப்ப அது ஒரு காரணமா இருக்குமான்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கும் இந்த வேலை இல்லாததான் ஒரு காரணம்னு நாங்க சொல்லுவோம்.
இப்போ இந்த இது போராட்டம் வந்து வெற்றிகரமாக அன்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அப்படித்தானே?
எதிர்பார்க்கிற அடிப்படையில் தான் நாங்க இதுல கூடியிருக்கிறோம்.
அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அடுத்து மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
எங்களுக்கு அஹிம்சை வழியில அடுத்த போராட்டங்களை நாங்க முன்னெடு எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் தொடர் போராட்டம், அடுத்தது உண்ணாவிரத போராட்டமும் நாங்க முன்னெடுக்கிற.
நாங்கள் வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள்ல இருந்து கதைக்கிறோம். இப்போ வந்து எங்களை கச்சேரிக்கு ரெண்டு பேரை அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்கில் கதைக்கிறதுக்கு. அது கதைச்சா தான் எங்களுக்கான முடிவு என்னன்னு தெரியும். என்றாலும் எங்கள் இவ்வளோ காலமும் நாங்கள் போராட்டம் செய்யறதுக்கு ஒரு தேவையானவங்களுக்கு ஒரு பதில் வேணும். அதை நம்பி அந்த பதில் எங்களுக்கு சாதகமாக இருக்குமென்றதை நம்பி நாங்கள் இப்போ போகிறோம். போயிட்டு வந்துதான் என்ன மாதிரி எங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்னு தெரியும். இந்த அரசாங்கம் இங்கே வந்திருக்கிற நிலையில அந்த அரசாங்கத்தை நம்பி போகிறோம். பாப்போம் எப்படி இருக்குதுன்னு.